போட்டித் தேர்வில் வெற்றி பெற முதல்ல இதை தெரிஞ்சுக்கோங்க. 2 மணி நேரம் 55 நிமிஷம் எழுதக்கூடிய 10ஆம் வகுப்பு தேர்வை வெறும் 1 மணி நேரம் 15 நிமிஷத்தில் முடிக்க முடியுமா? தமிழ்நாடு காவல்துறையில் நடத்தப்படுற தேர்வு 1 மணி நேரம் 40 நிமிஷம். இதை வெறும் 45 நிமிஷத்தில் முடிக்க முடியுமா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் இது பண்ண முடியும். அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. முதலில் நாம் காணப்போவது வகுப்படும் எண்கள். இதை தெரிந்து கொண்டால் தேர்வுகளில் உள்ள சில கணிதங்களை சில நொடிகளிலேயே தீர்த்து விடலாம். LCM, HCF கண்டுபிடிக்கலாம். மீச்சிறு பொது வகுத்தி, மிகப்பெரிய பொது மடங்கு. இரண்டால் வகுப்படக்கூடிய எண்கள் பொதுவாக பார்த்தாலே அது தெரியும். கடைசி எண்கள் 2, 4, 6, 8, 0 இந்த மாதிரி இரட்டைப்படை எண்களாக கடைசி நம்பர்கள்லாம் இருந்துச்சுன்னா அது இரண்டால் வகுப்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூணால் வகுப்படக்கூடிய எண்கள், வகுப்படாத எண்கள். முதல்ல அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நமக்கு தெரிய வேண்டியது 1 2 கூட்டினா 3, அதே மாதிரி 1 5 கூட்டினா 6, 2 4 கூட்டினா 6, இதெல்லாம் பேர். அதே மாதிரி 1 8 கூட்டினா 9, 2 7 கூட்டினா 9, 4 5 கூட்டினா 9. இந்த பேர்கள்லாம் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தால் ஈஸியாக நம்ம செய்யலாம். அதில் கொடுக்கப்பட்ட எண்ணில் இருக்கக்கூடிய 3 6 9 இந்த மாதிரி எண்களை ஃபஸ்ட்டு நீக்கணும். ஃபஸ்ட்டு இந்த நம்பரை பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு 3 இருக்குது, 3 அடிச்சிடுறோம். அடுத்து 6 அடிச்சிட்டோம். இப்போ இங்கே எதுவுமே கிடையாது, 0. அப்போ இது வந்து 3ஆல் வகுப்படும். அடுத்து இன்னும் இந்த நம்பரை பார்த்தோம்னா 9 இருக்குது, 9 அடிச்சிடுறோம். மிச்சம் இருக்கக்கூடியது 1 2, 1 2 3, 3 அடிச்சிட்டோம்னா இங்கே 0 இருக்குது. இப்போது இதுவும் என்ன ஆகுது, 3ஆல் வகுப்படக்கூடிய எண். அடுத்து இங்கே பார்க்கணும்னா 3 அடிச்சிடுறோம். இதில் பார்த்தா 2 4, அந்த பேரில் பார்த்த மாதிரி 2 4 6, அதே 3ஆல் அடிச்சிட்டோம்னா இங்கே 0. இது வந்து 3ஆல் வகுப்பட்டுருது. அடுத்து பார்த்தோம்னா 3 இங்கே இருக்குது. அடுத்து 1 8 9, 5 4 9, இதையும் அடிச்சிடலாம், இதையும் அடிச்சிடலாம். இங்கேயும் 0 வந்துடுது. அப்போ இந்த எண்ணும் என்ன ஆகலாம், 3ஆல் வகுப்படும். அடுத்து இந்த எண்ணை பார்க்குறோம். இதில் வந்து 3 அடிச்சிடுறோம், 6 அடிச்சிடுறோம், 9 அடிச்சிடுறோம். மிச்சம் இருக்கிறது 4. இங்கே வந்து ரிமைனிங் 0 கிடையாது. அப்போ இது வந்து 3ஆல் வகுப்படாது. அதே மாதிரி இங்கே பார்க்குறோம் 4 2 6, இதை அடிச்சிடலாம். 5 2 7. அப்போ இதோட மீதி வந்து 0 கிடையாது. அப்போ இதுவும் 3ஆல் வகுப்படாது.
இங்கே 3ஆல் வகுப்படக்கூடிய எண்களை பார்க்கும்போது 3 6 9 நீக்கணும். அதே மாதிரி இங்கே 9ஆல் வகுப்படக்கூடிய எண்களை பார்க்கும்போது 9 மட்டும் நீக்கணும்.
முதல்ல நம்ம பார்க்க போகிறது 18. 1 8 கூட்டினா 9. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 135. இதில் வந்து 1 + 3 4, 4 + 5 9, இங்கே 9 வருது. இதே அடித்தோம்னா 0. இதுவும் 9ஆல் வகுப்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதில் 1 8 இருக்குது. நம்ம இங்கே ஜோடியில் பார்த்தோம் 1 8 9, இதை அடிச்சிடும். மிச்சம் இருக்கிறது 0. அப்போ இதுவும் என்ன ஆகுது, 9ஆல் வகுப்படுது. அடுத்து நம்ம இங்கே பார்க்குறது 9 ஃபஸ்ட்டு நீக்கிடுறோம். அடுத்து 1 + 3 4, 4 + 4 8, 8 + 1 9, இதுவும் 9ஆல் வகுப்படும். இப்போ இந்த எண்ணை எடுத்துக்கிட்டோம்னா 1 + 7 8, 8 வந்து 9ஆல் வகுப்படாது. அப்போ இது வந்து 9ஆல் வகுப்படாது. அடுத்து 3 + 2 5, 5 + 3 8, 8 இதுவும் 9ஆல் வகுப்படாது. அடுத்து நம்ம இங்கே 1 8 இருக்குது, இது ஒரு 9ஆக அடிச்சிடலாம். அடுத்து 5 6 இருக்குது, இது 11, இது வந்து 9ஆல் வகுப்படாது. அப்போ மொத்த எண்ணுமே 9ஆல் வகுப்படாது. அடுத்து இங்கே பார்த்தோம்னா 5 4 9, அடுத்து 15 இருக்குது, 1 5 6 இருக்குது, இதுவும் என்ன ஆகுது? 9ஆல் வகுப்படாது. அப்போ இந்த மொத்த எண்ணும் 9ஆல் வகுப்படாது.